அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி திருமண தடை நீக்கும் திருமணஞ்சேரியை விட 1000 மடங்கு சக்தி உள்ள ஒரு கோவிலை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில் நீங்கள் திருமணத்திற்காக வேண்டி போகாத கோவில் இல்லை, ஏறாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை என்று வாழ்க்கை திருமணம் வேண்டாம் என்ற நிலை கூட நீங்கள் வந்திருக்கலாம். அவ்வளோ விரக்தி அடைந்து விட்டால் நான் சொல்லும் இந்த கோவிலுக்கு சென்றால் நிச்சயமாக 30 நாட்கள் திருமணம் நடக்கும். அதே போல் இங்கு நடக்கும் இருக்கும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நடக்கும் திருமாங்கல்ய பூஜையில் கலந்து கொண்டால் உண்மையிலே 100% 30 நாளில் திருமணம் நடந்துவிடும். வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல கணவர் மற்றும் நல்ல மனைவிகள் ஏற்படும். இங்கு நடக்கப்படும் மாங்கல்ய பூஜையில் கலந்து கொள்வது நீங்கள் பாக்கியசாலியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதில் கலந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவ்வளோ சக்தி இது. உலகத்திலே திருமண தடை நீக்கும் சக்தி இந்த கோவிலுக்கு நிகர் இந்த கோவில் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது, இதற்கு எப்படி செல்ல வேண்டும் என்ற விவரம் அனைத்தையும் இந்த வீடியோவில் இறுதியில் சொல்கிறேன். அதை முழுமையாக கேட்டால் இந்த கோவில் விவரம் கடைசியில் வரும். சரி, இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் காலை 9 மணிக்கு இங்கு நடக்க இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மாங்கல்ய பூஜை ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த மாங்கல்ய பூஜையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒரு தட்டில் மஞ்சள், குங்குமம், 2 மாலைகள், ஒரு திருமாங்கல்யத்தை நீங்கள் வாங்கி தர வேண்டும். அந்த தட்டில் வைத்து மனமாற பிரார்த்தனை செய்து இங்கு உள்ள அம்மனிடம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த நீங்கள் கொடுக்கும் பொருட்களை அவர்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்து உங்களுக்கு திரும்பவும் அந்த மாலையும் திருமாங்கல்யத்தையும் உங்களிடம் கொடுக்கிறார்கள். அந்த திருமாங்கல்யத்தை நீங்கள் வாங்கி கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு அது வாங்கிய 30 நாட்களுக்குள் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். பொதுவாக ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும், கேது இருந்தாலும், சனி இருந்தாலும், அல்லது குரு இருந்தாலும், அல்லது சனி சந்திரன் சேர்ந்திருந்தாலும் திருமணத்தை தாமதப்படுத்தும். அதே போல நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம், செவ்வாய் தோஷம், பிரம்மத்தி தோஷம் என எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும், ஜாதக ரீதியாக எந்த வித பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி, எந்த தோஷத்தையும் தீர்க்கும் சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. அதே போல இரண்டாவது திருமணம் வேண்டும் என்று நினைப்பவர்களும் கூட இந்த இடத்தில் கை கூடுகிறது என்பது இங்கு உள்ள ஒரு ஹைலைட் ஆகும். அதே போல இந்த கோவிலுக்கு ஹிந்து, முஸ்லீம் என மூவரும், இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ 3 மதத்தாருமே வந்து கலந்து கொள்வது இங்கு சிறப்பாக இருக்கிறது. ஜாதக ரீதியாக எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் சக்தி இங்கு உள்ள மாங்கல்ய பூஜைக்கு உண்டு. இங்கு நடக்கக்கூடிய மாங்கல்ய பூஜை மிக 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 சக்தி படைத்ததாகும்.
இங்கு கொடுக்கப்படும் மாங்கல்ய பூஜை முடித்தவுடன் அந்த மஞ்சள் குங்குமத்தை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து நெற்றியில் வைத்து கொண்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக திருமணம் வாய்ப்பு கூடும். அதே போல இந்த பூஜையை முடித்தவுடன் இங்கு கொடுக்கப்படும் மிக சக்தி வாய்ந்த ஒரு தீர்த்தம் தரப்படுகிறது. அந்த தீர்த்தத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் 4 வாரங்கள் நீங்கள் தலைக்கு ஊற்றிக்கொண்டால் அனைத்து தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம் என்கிறது ஒரு மிகவும் இதில் அனுபவப்பட்டு பயனடைந்தவர்கள் சொன்ன தகவலாகும். இது மட்டும் இல்லாமல் கடுமையான கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து 2 பணத்தை கொடுக்க வேண்டும். அதாவது உதாரணமாக ஒரு 2 500 ரூபாய் நோட்டு, 2 500 ரூபாய் நோட்டுகளை கொடுக்க வேண்டும். ஒரு நோட்டை உள்ளே கருவறையில் வைத்து விடுவார்கள், ஒரு நோட்டை உங்களிடம் கொடுப்பார்கள். அந்த ஒரு நோட்டை கொண்டு போய் பீரோவில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் அம்மன், இங்குள்ள அம்மன் உங்களுக்கு படி அளப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இந்த அம்மனுக்கு படி அளந்த அம்மன் என்று பெயர் உண்டு. இந்த அம்மன் உங்களுக்கு படி அளப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. சரி, அது போன்று செய்தால் உங்களுக்கு விரைவில் செல்வம் சேரும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் எங்கும் நடக்காத ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பரிகாரம் நடக்கிறது. என்னவென்றால், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு மண் பிரசாதத்தை எடுத்து உங்களுக்கு ஒரு பூஜை செய்து வலது காதில் அதை பூசுகிறார்கள். இந்த மண் பிரசாதத்தை வலது காதில் பூசிக்கொண்டால் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அப்படி பூசிக்கொண்டால் உங்களுக்கு தீராத நோய் தீர்க்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. தோல் வியாதிகள் தீரும், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் தீரும், அல்சர், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, கிட்னி இது போன்ற பிரச்சனைகள்லாம் தீரும், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் இது சார்ந்த பிரச்சனைகள்லாம் இது நிவர்த்தி அடையும். அதே போல உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் தீரும், மரண பயங்கள் தீரும், தொடர் ஆபத்துகள் நீங்கும், தடைகள் யாவும் விலகும். இந்த மண் பிரசாதத்திற்கு அவ்வளவு சக்தியாகும். இங்கு கொடுக்கப்படும் பூசாரி அந்த பூஜையை முடித்துவிட்டு வலது காது வழியாக இதை பூசுவார். அப்படி பூசும்போது உங்கள் தடைகள் எந்த தடையாக இருந்தாலும் சரி, தொழில் தடை, வியாபார தடை, பணத்தடை, வாழ்க்கை தடை என எந்த தடையாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் சக்தி இங்குள்ள மண் பிரசாதத்துக்கு உண்டாம். மிக மிக சக்தி வாய்ந்தான் இந்த மண் பிரசாதம். இப்படி இந்த கோவிலை பற்றி ஏராளமான விஷயங்கள் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக இது மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்தலமாக இருக்கிறது. அதே போல நவ கிரகங்களில் எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி, உதாரணமாக சனி தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது ராகு தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது கேது தோஷமாக இருந்தாலும் சரி, எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் கூட நவ கிரக பாதிப்பிலிருந்து இந்த கோவில் உங்களுக்கு விடை பெற்று தருகிறது. அதே போல வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு வசந்தத்தை வீசுகிறது.
இன்னும் ஏராளமான நன்மைகள் இந்த கோவில் இருக்கிறது. நீங்கள் ஒரு முறை சென்று வழிபடுங்கள். நிச்சயமாக திருமணம் உங்களுக்கு கைகூடும். நடக்க இருக்கக்கூடிய மாங்கல்ய பூஜை மிக மிக கோடான கோடி சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இங்கே வழங்கப்படும் தீர்த்தம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறது. சரி, உங்களால் நேரடியாக சென்று இந்த கோவிலில் பரிகாரங்களை, அதாவது மாங்கல்ய பூஜையில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றால், நீங்கள் வெளியூரிலோ வெளிநாடுகளிலோ இருந்தால் உங்களுக்காக சிறப்பாக இந்த மாங்கல்ய பூஜையை கோவில் சார்பாகவே செய்யப்பட்டு நீங்கள் நேரில் சென்று வணங்கினால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை உங்களுக்கு அவர்களே செய்து நீங்கள் நேரில் வர முடியாத குறையை தீர்த்து வைக்கிறார்கள். அந்த பூஜை செய்த பிரசாதத்தை உங்களுக்கு உலகத்தில் எங்கிருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறார்கள். அதே போல் இந்த கோவிலின் முகவரிகளை மற்றும் இந்த படி அளந்த அம்மனின் தகவல்களை கோவில் குருக்கள் எண் கொடுத்திருக்கிறேன், அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும். ஏனென்றால் இதற்கு வழி சற்று குருக்களாக இருப்பதால் அதை வெளியூரில் வருவதற்கு ஏதுவாக குருக்களே சொல்வார். எனவே குருக்களிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். கோவிலின் குருக்களின் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரிடம் ஃபோன் செய்தால் உங்களுக்கு முழு விவரம் தெரிந்து கொள்ளலாம்.